ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புறோம்.
ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 1 வீக் முன்னாடி vlog போட்டிருக்கோம். ஸோ நம்ம சேனலில் ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை இல்லை 10 நாளைக்கு ஒரு தடவை vlog வரும். ஆனால் இந்த vlog பார்த்தீங்கன்னா இதோட நான் ரெண்டாவது தடவை எடுக்கேன். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒரே வருஷம் நான் அந்த கிளிப்பு போடுறேன், அதை பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறம் சொல்லுங்க. முடிஞ்சு போச்சு. இப்போ இவ்வளோ நாள் இழுத்தது காரணம் என்னன்னா, உடல எனக்கு கொஞ்சம் ரெகுலராக போக முடியல. ஸோ அதனால வந்துட்டு லீவு
உங்களுக்கு இடையில கரண்ட் போயிடுச்சு.
அடி கொளுத்துது மழை, ஓடு நொறுக்குதான். அடி புடிங்கிட்டு போகுது. ஏட்டி செட்டு தூக்கிட்டு போயிரு நினைக்கேன், கூரை புடிங்கி கொண்டு போயிரு நினைக்கேன். ஆமா, காத்து அடிச்சு வீசுது.
ஆலியா ஏய்
தங்கம் என்ன தங்கம்
தூக்க போகுது, வாழை தூக்க போகுது.
ஸோ கிளிப்பெல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக இன்னைக்கு வந்துட்டு சரியான மழை. மதியானம் ஃபுல்லாக வெயில் அடிச்சு கொளுத்து கொளுத்து மதியம் வரைக்கும்.
காலையில இருந்து மதியம் வரைக்கும்.
நான் இவங்க என்ன சொல்லுதாங்க, ஏமா மதியானம் 1 மணிக்கு மேலே மழை பெய்யும் அப்படின்னாங்க.
நான் அந்த செல்ல
எதை பார்த்து சொல்கிறேன் அப்படின்னா, அந்த மொபைலில் வந்துட்டு அந்த இது வரும்ல, கிளைமேட் சேஞ்ச் ஆகுறது எல்லாமே அந்த இதில் காட்டும்ல. ஸோ அதை பார்த்து இவங்க சொன்னாங்க. ஸோ நான் சொன்னேன் இப்படிலாம் இருக்காது அப்படின்னு. நான் 3 மணி இருக்குமா மழை பெய்யும்போது?
2:30, 2:45, 3:15 மழை பெய்யல.
வீடியோ ஸ்டார்ட் பண்ணும்போது 3 மணியும் 3:15 சம்திங் அந்த டைம் ஆயிடுச்சு.
அப்பதான் உட்கார்ந்தோம்.
உட்காந்து இடி பார்க்கணும், சரியான இடி, டம் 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 டம்னு அடிக்கு.
3:15 தாம்மா, 3:15.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஓலை வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் ஓலை தான். இந்த சைடு இங்கே பாதிக்கு இங்கிட்டு செவர் இருக்கும், இந்த சைடுலாம் பாதிக்கு இங்கிட்டு செவர், அந்த சைடு ஃபுல்லாக ஓலை. ஆனால் மரம் வந்து மறைச்சிக்கிடுச்சு. ஸோ அந்த சைடு ப்ராப்ளம் இல்லை, இந்த சைடு தான். ஆனால் காற்று என்றைக்குமே இங்கிட்டு இருந்து இங்கிட்டாம பெஞ்சு மழை பெஞ்சதே இல்லை.
First time.
ஃபுல்லாக இப்படி அடுக்கி இந்த செட்டு இப்படி மொத்தமா தூக்குது, அப்படி போகுது இப்படி போகுது. ரைட்டு நான் பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்கேன். என்ன வீடியோ எடுக்க அந்த கிளிப்லாம் எடுத்திருப்பேன் நான். பட் ஆனால் இது இருட்டுல பாதி பாதியா எடுத்திருப்போம்.
எடுக்கல.
ஸோ அந்த டைமிங் வந்துட்டு அது தூக்குறப்ப வந்துட்டு வீடியோ எடுக்கல.
இடி வேற ரொம்ப பயமா இருந்துச்சா?
ஆனா ஏன்னா திடீர்னு தூக்குச்சு அப்படிங்கும்போது தடபுடான்னு போய் அந்த இதை பிடிச்சி தொங்கி இழுக்கத்தான் தோணுது.
ஆலியா ஒரு பக்கம் போய் உட்கார்ந்துக்கிட்டா சேர்ல.
உட்காந்துட்டு அவ எப்போ பயமா இருக்குப்பா பயமா இருக்குப்பா அப்படிங்க. அவ உட்காந்துருக்கா அந்த சேர்ல உட்காந்து அவ வர மாட்டேன்ட்டா.
நான் நடுக்கம்பு பிடிச்சுக்கிட்டு நின்னுகிட்டு இருக்கேன்.
இவ அங்க நிக்கா, நான் இதுல பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்கேன். அந்த பிடிச்சி அந்த கம்பளை பிடிச்சி. அந்த நேரம் ஃபர்ஸ்ட் அது திடீர்னு நடந்த உடனே அதுல எப்படிங்க வீடியோ எடுக்க முடியும்? ஸோ அதுக்கப்புறம் பிடிச்சி கொஞ்ச நேரம் அதுல பிடிச்சிக்கிட்டே நின்னேன் நான். இப்போ மறுபடியும் தூக்குச்சுன்னா என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஜில்லு கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் சொன்னேன் நான் மறுபடியும் பிடிச்சி தொங்குவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ அந்த நேரம் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல மழை பெய்யும் போது ஜாலியாக அதை போட்டு அடிச்சு நொறுக்குது மழை அப்படின்னு நினைச்சு அப்பதான் இவங்ககிட்ட நான் சொன்னேன், இம்மா திடீர்னு செட்டு தூக்கிட்டா என்னமா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி இவங்ககிட்ட கேட்க அடுத்த ஒரு 5
சொல்லி 2 நிமிஷம் இருக்கும். காத்துக்கு இப்படி சல்லுன்னு ஓலைலாம் தூக்குது.
அடி இங்கிட்டு இருந்து காத்து அடிச்சதா மொத்தமா அப்படியே அப்படியே தூக்க ஆரம்பிச்சிருச்சு. ரைட்டு, இன்னைக்கு அவ்வளவுதான் சோலி முடிஞ்சுச்சு டேய் அண்ணா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அப்புறம் ஒரு வழியா அப்படியே அமர்ந்து இதெல்லாம் ஆயிடுச்சு. ஆனா அந்த சைடு இருந்து சாரல் அடிச்சு வீட்டுக்குள்ளலாம் இந்த சைடு ரொம்பலாம் ஓலை ஒழுங்கா வைக்கவே இல்லை இந்த இடம்.
நல்ல வேளை. ஆமா, மேல வச்ச கம்பு எல்லாமே அந்த பக்கமா இதாயிருச்சு.
திரும்ப மேலே ஃபர்ஸ்ட் இந்த சைடுலாம் ஓலை தூக்குதுன்னு சொல்லி ஓலை வச்சவங்களே ரிட்டன் வர சொல்லியிருந்தோம். வர சொல்லி இந்த இடத்துல கம்பெல்லாம் வச்சிருந்தோம். பட் என்னன்னா அந்த கம்பு எல்லாமே அப்படி சைடாக போயிடுச்சு எல்லாமே.
மேல
நான் அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
அவ்வளவுதான்.
எவ்வளோ நாள் இந்த ஓலை இருக்குதோ அது வரைக்கும் இந்த இடம் ஓலையை வச்சு அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியதுதான்.
அது வரைக்கும் இந்த வீட்டுல இருக்கும்.
திரும்ப மறுபடியும் எப்படி பிரித்து இது பண்ணுவோம் என்ன எனக்கு தெரியல. ஆக்சுவலாக ஆனால் vlog இது கிடையாதுங்க. ஸோ vlog எடுக்கணும்னு நினச்சது நாங்கள் வந்துட்டு வேற. ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஆமாம் நம்ம வந்துட்டு மதுரையில் ஒரு இடத்துல போயிட்டு கிளாஸ் போயிருந்தோம்.
இப்ப ரீசெண்டா கிளாஸ். ஆமா,
ஸோ அதில் வந்துட்டு ஒரு 5 பேரை செலக்ட் பண்ணி நம்ம வந்துட்டு சாரி கிஃப்ட் பண்ணுறதா சொல்லியிருந்தோம். ஸோ அது இன்னும் போடலை, யாரும் இன்னும் கொடுக்கலன்னு நினச்சி இவங்க ஏமாத்திட்டாங்க அப்படின்னா வருத்தப்படாதீங்க. ஆனால் போடுவோம், கண்டிப்பாக போடுவேன் நான் வந்துட்டு. ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு கிளாஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. ஸோ ஆமாம், கிட்டத்தட்ட 15 நாள் தான் கிளாஸு.
நேத்தோட முடிஞ்சது கிளாஸ்.
ஆனால் நம்ம வந்துட்டு நான் ஊடையில் என்னால் போக முடியல.
இடையில 10 நாள்
ஸோ எனக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்தது, அம்மா போட்டிருந்தது இந்த இடத்துல கட்டிமாக இருந்தது, அதனால போல வெளியே போனது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னால் போக முடியல.
அப்புறம் ஒரு வேலை விஷயமா அலைஞ்சாங்க. அதுலயே ஒரு 10-15 நாள் அந்த அக்கா சொன்னாங்க, 15 நாள் ப்ரோ நீங்க கண்டினியூவா வந்திருந்தீங்கன்னா நீங்க அழகா கத்திருப்பீங்க, நல்லா ப்ராப்பரா இருந்திருக்கும்.
<laughs> அந்த 15 நாளாக முடிஞ்சிருக்கும். அது வந்துட்டு இது கண்டினியூஸாக இல்லாமல் கேப் விட்டு கேப் விட்டு கேப் விட்டு கேப் ஒரு மாதம் ஆயிடுச்சுங்க.
1 மந்த் இழுத்துருச்சு.
ஸோ நேத்தோட போர்ட்ஃபோலியோ வந்து ஃபோட்டோஷூட் முடிஞ்சிச்சு. ஸோ நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாடல்ஸ் அங்கேருந்து அரேஞ்ச் பண்ணி அந்த மாடல் ரெடி பண்ணுறதுக்குள்ளேயே ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஸோ ஏன்னா அதுக்கு பின்னாடி ஜென்ஸ் மேக்கப் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க எதிர்பார்த்தாங்க. பட் ஆனால் நான் நினச்சேன் இண்டஸ்ட்ரியில் நம்ம தான் வந்துட்டு ஜென்ஸாக முதல்ல போகிறோமோ அப்படிங்கிற மாதிரி இருந்தது. முதன்னா மிஸ்டர் மிஸ்ஸஸ் மேக்கப் ஸ்டுடியோன்னு ஒன்று உண்டு, அதில் இவங்களுக்கு மாடலுக்கு போட்டாங்களோ அது அந்த அண்ணன் தான் போட்டாங்க.
ஆமா,
ஸோ அந்த மாதிரி ஜென்ஸு லேடிஸுக்கு, அதாவது லேடிஸுக்கு மேக்கப் போடுற ஜென்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மின்னு நினச்சேன். பட் ஆனால் இன்ஸ்டாவில் இப்போ ரீசெண்டாக நான் சர்ச் பண்ணுறேன், ஏகப்பட்ட பேர் இருக்காங்க.
ஆனா நிறைய பேரு
ஸோ எனக்கு அப்போ பயம் இருந்தது.
ஜென்ஸ் தான் நிறைய பேரு.
ஸோ நம்ம மட்டும்தான் ஜென்ஸோ, எப்படி இது பண்ண போகிறோம், எப்படி நமக்கு பிரைடு அட்டன் பண்ண போகிறோம், அந்த மாதிரி திங்கிங் போயிடுச்சு.
இது வேற படிச்சிட்டோமே, என்ன பண்ண போறோம் ஏது பண்ண போறோம்னு
ஸோ மேக்கப் பண்ணுறதுக்கு ஆள் வருவாங்களா வரமாட்டாங்களா அந்த மாதிரி இருந்தது. உள்ளே போய் பார்க்க அவன் அவன் ஏகப்பட்ட பேர் உள்ளே இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் யோசிச்சேன், சரி ஓகே இத்தனை பேர் இருக்காங்களே, இத்தனை பேர்ல தானே நம்மளும் ஒருத்தர். ஆனால் நம்ம அந்த ஃபார்முக்கு வரணும். ஏன்னா வந்துட்டு இப்போதான் நம்ம ஃபீல்டில் புதுசாக உள்ளே போயிருக்கோம். ஸோ நம்ம வந்துட்டு ஆமாம், ஸோ முடிச்சிருக்கோம், அதாவது கற்று முடிச்சிருக்கோம்.
இன்னும் அடி எடுத்து வைக்கல. நேத்தோதான் ஃபைனலோட முடிஞ்சிருச்சு, சர்டிபிகேட் வாங்கியாச்சு.
இனிமே தான் நம்ம வந்துட்டு எல்லாமே இது பண்ண போகிறோம். ஸோ அதுக்கான vlog தான் ஆக்சுவலாக வந்துட்டு இதுதான் அந்த சர்டிஃபிகேட்டு. ஸோ அந்த கிளிப்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன்.
ஸோ ஆக்சுவலாக அந்த சர்டிஃபிகேட் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா நேற்று வந்துட்டு, நேற்று தானே 10? ஆமாம், நேற்று தான்.
ஆமா, நேத்தான் 10.
ஸோ நேற்று தான் பார்த்தீங்கன்னா போர்ட்ஃபோலியோ முடிஞ்சிச்சு. ஸோ மாடல் வந்துட்டு ஒரு மாடல் அரேஞ்ச் பண்ணி இது பண்ணியிருந்தோம். அந்த அக்கா பேர் வந்துட்டு அர்ச்சனா அப்படின்ற மாதிரி. அவங்க இன்ஸ்டால இருக்காங்க. அவங்கள தான் பேசி நம்மளோட எனக்கு கிளாஸ் எடுத்தாங்களே அந்த அக்கா பேசி, அவங்க மதுரை தானே. ஸோ மதுரையில் மாடல் அரேஞ்ச் பண்ணாங்க. ஃபோட்டோ ஷூட் எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சிச்சு. அவங்களுக்கு மேக்கப் எல்லாமே பக்காவாக வந்திருந்தது. நானே பயந்துக்கிட்டே இருந்தேன்.
நல்லா பண்ண மாட்டாங்களான்னு நினைச்சிட்டு இருந்தேன் நானே. சரி, பரவாயில்ல.
ஏன்னா ஒரு நர்வஸ் ஆயிருச்சு. எக்ஸாம் மாதிரி தான் எனக்கு கிட்டத்தட்ட வந்துட்டு. அந்த நேரம் எப்படி பண்ண போறோம், என்ன ஏது அப்படின்ற மாதிரி. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் போயிட்டு ஒரு பிரைட் அட்டன் பண்ற மாதிரி நம்ம லைவா லேடிஸ்ன்றதுலாம் என் மைண்ட் தாட்ல இருக்கவே இல்லை.
அது ஒரு லேடிஸ்க்கு.
எக்ஸாம் அட்டன் பண்ற மாதிரி தான். ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பிரைட் அட்டன் பண்ண போறோம். அது நம்ம வந்துட்டு நல்லா பண்ணணும். கிட்டத்தட்ட இது வந்துட்டு ஒரு ஆர்டிஸ்ட் ஒர்க் மாதிரி தான். அவங்கள எவ்வளோ அழகாக்க முடியுமோ அதுதான் நம்மளோட கான்செப்ட். ஸோ அதை லவ் பண்ணி கேர் பண்ணி தான் அந்த ஜாப்பை நம்ம பார்க்கணும். ஸோ அது எனக்கு வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் போய் பண்ண போறேன் கொஞ்சம் பதட்டமா இருந்தது.
மூஞ்சில வேர்க்கு தொடச்சுக்கோங்க.
இப்போ வேர்க்குன்னா இப்போ லைட் வைக்கிக்கு வேர்க்குங்க. ஸோ அந்த எமோஷனல்ல வேர்க்கல. நான் பார்த்தீங்கன்னா காலையில 4:30க்கே போகிற மாதிரி ஆயிடுச்சு. 4:30க்கு நான் எந்திரிச்சேன்.
ஆமா.
4:30க்கு ஆனால் போகலை. 4:30க்கு எந்திரிச்சேன். எந்திரிச்சு அங்கே ஸ்டேஷன், ஆமாம், பஸ் ஸ்டாண்டு போகும்போது 5:15 ஆயிடுச்சு.
எந்திரிச்சு 5, 5:15க்குலாம்.
ஆனால் பஸ் வரல. அதுக்கப்புறம் ஒரு 20 மினிட்ஸ் நான் நிற்கிற மாதிரி ஆயிடுச்சு.
ரொம்ப
அதுக்கப்புறம் பஸ் வந்து பஸ்ஸில் ஏறி போய் நான் வந்துட்டு அங்கே ரீச் ஆகும்போது கிட்டத்தட்ட ஒரு 9:45 ஆயிடுச்சு. பட் ஆனால் எனக்கு 8:30க்கு அங்கே நிற்கணும் நாங்கள் மதுரையில். நான் அங்கே போகிறதுக்கே 9:45 ஆயிடுச்சு. அப்புறம் என்ன பண்ண முடியும்? அதுக்கப்புறம் நான் ஸ்டார்ட் பண்ணேன். எனக்கு கூட வந்துட்டு நிரோஷா தேவின்னு ஒரு அக்கா இருந்தாங்க. ஸோ அவங்க தான் வந்துட்டு இன்னொரு அவங்க அவங்க ரிலேட்டிவ் ஒரு பொண்ணை கூப்பிட்டு வந்து அவங்க மேக்கப் பண்ணாங்க. ஸோ அவங்க ஒன்று, நான் ஒன்று, ரெண்டு பேரும் நேற்று வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணோம். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அண்ட் then என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து வந்துட்டு நம்ம சேனலில் வந்துட்டு நிறையா மேக்கப் ரிலேட்டடாக வீடியோஸ் வரலாம். ஸோ நிறைய பிரைட்ஸ் வந்துட்டு, பிரைட்ஸுன்றதை தாண்டி மாடல் டெமோ ஷூட் வந்துட்டு நான் வைக்கலாம். ஸோ அதை தாண்டி பிரைட்ஸை அட்டன் பண்ணுறதை அட்டன் பண்ணலாம். உங்களுக்கு ஒரு சின்ன சர்ப்ரைஸ் ஒன்று வச்சுருக்கேன். அண்ட் வந்துட்டு இது ஒர்க் ரிலேட்டடாக தான் இல்லைங்களே. ஸோ உங்களுக்கு ஆனால் அது சர்ப்ரைஸ் தான். ஆனால் உங்களுக்கு அந்த இது வந்துட்டு ஒர்த்தாக இருக்கும். ஸோ எப்படி சொல்றேன்னா, அது வந்துட்டு நான் இந்த vlogல சொல்லலை, நெக்ஸ்ட் அடுத்த ஒரு vlog போடும்போது நான் அதை சொல்கிறேன் நான்.
நெக்ஸ்ட் அடுத்த vlog.
ஏன்னா இப்போ வந்துட்டு என்கிட்ட ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. ஆக்சுவலாக என்னன்னா, என்கிட்ட ப்ராடக்ட் எதுவுமே நான் வாங்கவே இல்லை.
இப்போ அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா ஒரு 50
ஸோ அதுக்கு பண்ணணும்னா எப்படி பார்த்தாலும் 50லேருந்து 70,000 ரூபா வேணும். கம்பல்சரி வேணும். 50,000 ரூபா கம்பல்சரி வேணும்.
அந்த திங்ஸ் எல்லாமே வாங்குறதுக்கு.
ஆமாம், மொத்தமாக டோட்டலாக என்னென்ன நம்ம இதில் வரும்னு பார்த்தீங்கன்னா, மேக்கப்பு, ஹேருக்கு, அப்புறம் சாரிக்கு, மூணுமே இப்போதைக்கு வந்துட்டு நான் இது பண்ணி வச்சிருக்கேன்.
சாரிக்கு.
அண்ட் அதை தாண்டி இன்னும் மெகந்தி கிளாஸ் மட்டும் போகணும் அப்படின்னு சொன்னால் அதுவும் இந்த பேக்கேஜோட ஆட் ஆயிரும்.
பேக்கேஜோட அட்டாச் ஆயிரும்.
ஸோ இப்போதைக்கு மூணே மூணு தான். ஹேர் ஸ்டைல் நம்ம பண்ணிடுவோம், அப்புறம் மேக்கப் பண்ணிடுவோம், அண்ட் then Sorry வந்து ட்ராப் பண்ணி நான் கொண்டு வந்துடுவேன்.
மேக்கப்பு, அப்புறம் சாரி dropping.
நீங்கள் வேர் பண்ணுறது வந்துட்டு நீங்கள் வேர் பண்ணிடுங்க. அப்படி இல்லைன்னா ஜெல்லு எனக்கு வந்துட்டு இப்போ சப்போஸ் நீங்கள் எனக்கு பிரைடாக யாராவது ஒருத்தர் அந்த மாதிரி இது பண்ணும்போது நான் சொல்கிறேன் எக்ஸாம்பிளுக்கு.
ஜில்லு
ஸோ எனக்கு ஹெல்பிங் வந்துட்டு ஜில்லு தான் வருவாங்க. அவங்க வந்துட்டு saree வந்துட்டு உங்களுக்கு வேர் பண்ணி விட்ருவாங்க. அது உங்கள் வீட்டு ஃபங்க்ஷன், எனி ஃபங்க்ஷன் எதுவாக வேணா இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஃபங்க்ஷன் இருக்கும்போது நீங்கள் தாராளமாக எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். என்னோட காண்டாக்ட் நம்பர் வந்துட்டு நான் ஆல்ரெடி மேலே கொடுத்துருக்கிறேன் நான். ஸோ இதில் நம்ம சேனல் நேம் கீழே உள்ள அபவுட்டில் இருக்கும் காண்டாக்ட் நம்பர் வந்துட்டு. நெக்ஸ்ட் vlog ஒன்று வரும், மேக்கப் ரிலேட்டடாக ஒரு vlog வரும்.
அந்த லாகுக்கு அப்புறம்.
அந்த vlog அப்புறம் ஸோ யாருனாலும் காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ அந்த vlogல தான் நான் அந்த சர்ப்ரைஸ் என்ன அப்படின்றத சொல்ல போகிறேன்.
ஆமா.
அண்ட் ஒரு வழியா நம்ம வந்துட்டு இப்போ இதுக்கு முன்னாடி எங்கள் அம்மா என்ன ஏசும், ஸோ ஒவ்வொன்றா போய் கற்றுக்கிட்டு இருக்கியே, என்ன தான் பண்ண போகிற லைஃப்பில் அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க எங்கள் வீட்டில் வந்துட்டு.
<laughs>
எங்கள் அம்மாக்கு ஆனால் எங்கள் அம்மா இன்னொன்று சொல்லிருக்காங்க, அது என்னது ஹேர் ஸ்டைலிஷ் ஆகணுமா நான் வந்துட்டு.
ஆமா. ஹேர்.
ஸோ ஹேர் ஸ்டைலிஷுக்கு போய் கற்றுக்க, ஹேர் ஸ்டைல் கற்றுக்கோ, அதை எப்படி இது பண்ணணும், அதை ஏர்ன் பண்ணு, அதை லேர்ன் பண்ணிக்கோ, கற்றுக்கிறதுக்காண்டி இது பண்ணு, அதுக்கு எவ்வளோ செலவானாலும் நான் உனக்கு தாரேன். எங்கள் அம்மா அதில் எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க.
<laughs>
ஸோ இப்போ வந்துட்டு மேக்கப்பில் நான் வந்துட்டு ஒரு இதாக போய்கிட்டு இருக்கேன்னா, அதனால் அம்மா வந்துட்டு ஹேர் ஸ்டைல்ஸ் கற்றுக்கிட்டேன்னா கூட கொஞ்சம் உனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். அந்த இப்போது த்ரெட்டிங் பண்ணுறது இதெல்லாம் நார்மலாக மேக்கப்பில் அட்டாச் ஆயிரும். அண்ட் அந்த ஹேர் ஸ்டைல் இது பண்ணுறோம் அப்படின்னா அந்த ஹேர் கட்டு எல்லாம் இது பண்ணும்போது கூட கொஞ்சம் நமக்கு வந்துட்டு அது கொஞ்சம் ஒர்க்கில் வந்துட்டு நல்லாயிருக்கும்.
இப்ப ஹேர் வெட்டுறது அது.
ஸோ அதுக்காண்டி எங்கள் அம்மா வந்துட்டு ஹேர் ஸ்டைல் கற்றுக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ம் ம்.
அண்ட் வந்துட்டு ஒரு பக்கம் இன்னைக்கு vlog எடுக்கணுங்கிறதுல ஒரு சரியான சம்பவம் ஆயிடுச்சு.
ஆமா.
அந்த சம்பவத்தை பார்த்துருமே. அண்ட் ரெண்டாவது நான் பண்ண அந்த மேக்கப், ஸோ நான் அந்த மாடல்ஸ்க்கு பண்ணோம்ல, ஸோ அந்த மேக்கப் எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள்.
அது ரிலேட்டடா ஒரு வீடியோ போட்டிருக்கீங்க. வீடியோ ரீல்ஸ் எதுவும் போடலையா?
ஆமாம், ரீல்ஸ் வந்துட்டு ஒன்றும் இல்லை, ஒரு 2-3 ரீல்ஸ், அது அக்கா 3 ரீல்ஸ்.
ஒரு ரீல்ஸ் எடுத்திருக்காங்க அந்த பாப்பா வச்சு. அக்கா
ஆமாம், ஸோ எடுத்திருக்கேன் நான். அதில் வந்துட்டு ஒன்றும் இல்லை ரெண்டோ நான் லேட்டாக நான் நம்ம யூடியூப் சேனல்லையும் நம்ம இன்ஸ்டாலையும் போட்டிருப்பேன் நான். ஸோ அது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. <laughs>
அடுத்த vlogல வந்துட்டு உங்களுக்கான அந்த சர்ப்ரைஸ் என்ன அப்படின்றத நான் சொல்லிடுவேன். அதுக்கு அடுத்து வந்துட்டு பிரைட் அட்டன் பண்ண ஆரம்பிச்சிடுவேன். ஸோ இது அந்த vlog எதுக்காண்டிங்கிறது கொஞ்சம் சஸ்பென்ஸாகவே இருக்கட்டும்.
ஆமாங்க.
ஸோ போக போக வந்துட்டு நம்ம சேனலில் மேக்கப்பும் சேர்ந்து என் மேலே வரும், ஹேர் ஸ்டைல் வந்துட்டு வரும். ஸோ கொஞ்சம் அது மேக்ஸிமம் வந்துட்டு ஷார்ட்ஸில் தான் போடுவேன் நான். ஹேர் ஸ்டைல் வந்துட்டு vlogலலாம் இதை எடுத்து மேக் பண்ணி இது எப்படி எப்படின்ற மாதிரிலாம் இருக்காது. ஸோ எப்படி எப்படிலாம் ஹேர் ஸ்டைல் பண்ணலாம் அப்படின்றத, அதாவது ஹேர் ஸ்டைல் பண்ணலாம் அப்படின்றத வந்துட்டு ஷார்ட்ஸில் போடுவேன். ஓகேங்க, அடுத்த vlogல உங்களை நான் மீட் பண்ணுறேன். அண்ட் லவ் you all. எல்லாருமே சேஃபாக இருங்க.
சேஃபா இருங்க. பாய்.
பாய்.